ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி இருபத்தி ஏழில் KANDHAR ANDHAATHI பாடல் இருபத்தி ஐந்தை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இறை இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தெளிதரு முத்தமிழ் வேதத்திற் தெய்வப் பலகையின் கீழ் தெளிதரு முத்தமிழானித்தர் சேவித்து நின்றதென்னாள். தெளிதரு முத்தமிழ் தேய் நகை வாசகச் செல்விதினை தெளிதரு முத்தமிழ்ச் செவ்வேள் இருப்பச் செவி குனித்தே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் இருபத்தி ஐந்தின் பதிவுரை, விளக்க உரை மற்றும் பொழிப்புரை. தெள்ளத்தரு தெரிவை தருகின்ற முத்தமிழ் இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழிலும் வேதத்தில் நான்கு மறைகளிலும் தெய்வ பலகையின் கீழ் முதலில் விளங்கிய தெய்வமாகிய சங்கப்பலகையிலும் மதுரையில் தெளி மாசற்ற தரு குற்றால மரத்தின் கீழ் தட்சிணாமூர்த்தியாக முத்து முதன்மை ஸ்தலத்தில் விளங்குகின்ற அமிழா நித்தர் அழிவில்லாத நித்தியராகிய சிவபெருமான் சேவித்து நின்றதேன் பணிந்து நிற்க காரணம் என்ன? நாள் நட்சத்திரம் போல் தெளி தரும் பிரகாசிக்கும் முத்து முத்தையும் அமிழ்து தேவாமிர்தத்தையும் ஏ ஒத்த நகை பல்லையும் வாசக வார்த்தையும் உடைய செல்வி மங்கையாகிய திணைத்தெளி திணை தானியத்தை கொடுக்கின்ற வள்ளி தரு கொடுக்கும் முத்து முத்தத்தில் அமிழ் ஆனந்தத்தில் அமிழ்ந்திருக்கும் செவ்வேல் முருகப்பெருமான் இருப்ப குருவாய் எழுந்தருளி உபதேசிப்பிக்க செவி குனிந்தே செவியை தாழ்த்து கொண்டு நின்றது ஏனோ? பணிந்து நிற்க காரணம் என்ன? பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. முத்து போன்ற பல்லும் அமிர்தன் போன்ற சொல்லும் உடைய திணை வனத்தில் வளர்ந்த வள்ளி கொடுத்த முத்தத்தில் உருகி நிற்கும் முருகப்பெருமான் உபதேசம் செய்தபோது எல்லாவற்றிலும் முதன்மை ஸ்தலம் வகிக்கும் சிவபெருமான் பணிவுடன் கேட்டு நின்றதின் காரணம் என்ன என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.